வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
இஸ்லாமாபாத் குவெட்டாவில் உள்ள பாகிஸ்தான் துணை இராணுவ படை தலைமையகத்திற்கு வெளியே நடந்த குண்டுவெடிப்பில் பத்து பேர் உயிரிழந்தனர். மேலும் முப்பது பேர் பலத்த காயமுற்றனர். பாகிஸ்தானின் குவெட்டாவில் சர்கூன் சாலையில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. அதைத் தொடர்ந்து பலத்த துப்பாக்கிச் சூடு நடந்ததால் நகரம் முழுவதும் உள்ள மருத்துவமனைகளில் அவசரநிலையை அதிகாரிகள் அறிவித்தனர். உண்மை வெளியில் வரும், விரைவில் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கிறேன். வீடியோ வெளியிட்ட விஜய் அனுமதிக்கப்பட்ட இடத்தில் நின்று பேசியதை தவிர நாங்கள் எந்தத் தவறும் செய்யவில்லை. பாதிக்கப்பட்டவர்களை விரைவில் சந்திக்க வருகிறேன் என தவெக தலைவர் விஜய் கூறியுள்ளார். கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிரசாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி பெண்கள், குழந்தைகள் உட்பட நாற்பத்தொன்று பேர் இறந்தனர். இச்சம்பவத்திற்கு எதிர்பார்க்காத அளவிற்கு அதிக கூட்டம் கூடியது, போலீசாரின் மெத்தனம், விஜயின் காலதாமதமான வருகை, பிரச்சார வியூகத்தில் செய்த குழப்பம், திட்டமிட்ட சதி என பல்வேறு காரணங்கள் கூறப்படுகின்றன. இச்சம்பவத்துக்கு ஜனாதிபதி திரவுபதி முர்மு, பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள், கவர்னர் ரவி, முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து இருந்தனர். பெரிய இடம் கொடுத்திருந்தால் இந்த சம்பவம் நடந்திருக்காது. தேஜ கூட்டணி எம்பிக்கள் குழு பேட்டி. கரூர் விஜய் பிரசாரத்துக்கு பெரிய இடம் கொடுத்து இருந்தால் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது என கரூரில் தேஜ கூட்டணி எம்பிக்கள் குழு நிருபர்கள் சந்திப்பில் ஹேமமாலினி தெரிவித்தார். கரூரில் நாற்பத்தொன்று பேர் உயிரிழந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பகுதியை தேசிய ஜனநாயக கூட்டணியின் உண்மை கண்டறியும் குழுவினர் ஆய்வு செய்தனர். ஹேமமாலினி தலைமையிலான அக்குழுவினர் அப்பகுதி மக்களிடம் சம்பவம் குறித்த விபரங்களை கேட்டறிந்தனர். பின்னர் தே. ஜ. கூட்டணியின் உண்மை கண்டறியும் குழுவினர் கூட்டாக நிருபர்களை சந்தித்து பேசினர்.